ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த வருஷம் பிறக்குது இல்லையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டைமில் உங்களுடைய ராசி அமைப்பு படி கிரகங்களுடைய பொசிஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க அதாவது இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசியில் நட்சத்திரத்தில் பிறக்குது வருஷம் வந்து மக நட்சத்திரத்தில் பிறக்குது என்ன தீதியிலேனா பஞ்சமி தேதியிலையும் கரணம் வந்து கௌலவ கரணத்துலேயும் பிறக்குதுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசி அமைப்புப்படி அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு மூணாம் இடத்துல ராகு நான்காம் இடத்துல குரு அஷ்டமஸ்தானத்துல வந்து உங்களுக்கு சந்திரன் அப்புறம் ஒன்பதாம் இடத்துல கேது பதினொன்னாம் இடத்துல சுக்கரன் புதன் சுக்கரனும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பன்னெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கு இதுதான் வந்து இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு உங்களுக்கு கிரகங்களுடைய பொசிஷன் உங்களுடைய ராசி படி இந்த வருஷம் எப்படி இருக்கு ஆரம்பம் என்னைக்கு அதாவது தான் இந்த வருஷம் உங்களுக்கு பிறக்குது அதாவது மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இந்த வருஷம் பிறக்கிற அன்னைக்கு எப்படி இருக்கும் சூப்பரா இருக்கும் இல்லைங்களா சந்திராஷ்டமம் அப்படின்னு கவ ஐயோ இந்த வருஷமே சந்திராஷ்டமத்துல பிறக்குதா அப்படின்னு கவலை எல்லாம் படாதீங்க பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது கிரகம் அதாவது குரு வந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு அப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அது இல்லாமல் ராகுக்கு எதுவும் நல்ல பொசிஷனில் இருக்குது ஏழரை சனியும் முடியக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அந்த ஜென்ம சனி எல்லாம் முடிஞ்சிருச்சு இப்போ வந்து என்னென்னா முடியக்கூடிய அதாவது கடைசி ரெண்டரை வருஷம்னு சொல்லுவோம் இல்லையா அந்த வருஷம் தான் போயிட்டு இருக்கு சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை கொடுத்துட மாட்டார் அதனால் கவலைப்பட வேண்டாம் இதுக்கப்புறம் உங்களுக்கு தொழிற்சாணம் எப்படி இருக்குது அப்படின்னா பத்தாம் இடம் அதாவது சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து பத்தாம் அதாவது ப பதினொன்றாம் இடத்தை பார்க்கறாரு உங்களுக்கு பதினொன்றாம் பத்தாம் அதிபதியும் பதினொன்றில் தான் வருஷம் ஆரம்பத்தில் இருக்குங்க அப்போது இந்த வருஷம் தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி குருவும் வந்து அஞ்சுலிருந்து பதினொன்னை பார்ப்பாருங்க அப்போ வந்து என்னன்னா நல்ல தொழில் மூலியமாக நல்ல ஆதாயம் லாபம் நீங்கள் தொட்டதெல்லாம் வந்து தொடங்கக்கூடிய அமைப்பு ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நிறுத்தி நிதானமாக செய்யணும் அது நம்ம எதை தொட்டாலும் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது கூடாது அதாவது ஒண்ணுமே கண்டுக்காம விட்டுறக்கூடாது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேஜர் பிரச்சனை என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுவாங்க அது சக்சஸ் ஆகாது மறுபடியும் ட்ரை பண்ணுவாங்க அதுக்கப்புறம் சக்சஸ் ஆகாது அதுக்கு அடுத்து ட்ரை பண்ணுவாங்க சக்சஸ் ஆகிடும் சக்சஸ் ஆனோன்னு அவங்களுக்கு என்ன அப்படின்னா கண்டுக்க மாட்டாங்க அதுதான் ஒரு பெரிய மைனஸ் ஸோ நீங்க ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களோட இதை நீங்கள் எப்படி அதை வந்து ஒரு விஷயத்த வந்து கஷ்டப்பட்டு வாங்கினீங்களோ அதை கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும் அதுதான் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து கடைசி வரைக்கும் சக்ஸஸ்லேயே தான் போயிட்டுருக்குங்க அலட்சியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தூரம் எடுத்து வச்சிடணும் அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா பேச்சை குறைச்சாலே போதுமானது என்ன அப்படின்னா பேச்சுதானே என்னுடைய தொழில் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க பட் ஆனால் தேவையான இடத்துல மட்டும் அதை பேசணும் ஸ்டாக் விடாதீங்க ஏன்னா வாக்கு ஸ்தானத்துல சனி இருக்கார் வாக்கு சனி கோப்பை குலைக்கும் ஸோ வாக்கு ஸ்தானத்தில் சனி இருந் இருக்கிறதுனால எங்கெல்லாம் பேசுனோமோ அங்கே மட்டும் பேசுங்க அதே மாதிரி நீங்கள் ஒன்று மனசுல நினச்சிட்டு கற்பனையாக ஒன்று நினச்சிட்டு ஒரு பக்கம் கமிட்மெண்ட் அப்படிங்கறது கொடுக்காதீங்க கமிட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிடுவீங்க அதாவது அது கண்டிப்பாக சனியோட எது என்னென்னா வாக்கு அது வந்து சீக்ரெட்டாக தான் இருக்கணும் சனினாலே இருட்டு தானே அதனால் அந்த சீக்ரெட்டாக தான் வச்சுருக்கோம் இந்த டைம்ல இதை செய்யணும் அப்படின்னு அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் வந்து பிரபலியப்படுத்திடாதீங்க அதனால சீக்கிரட்டா வச்சுக்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க தொழில பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் அதே மாதிரி வேலையில இருக்கவங்களுக்கும் அதாவது ஜாப்ல இருக்கவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான அமைப்பு ப்ரொமோஷன் கிடைக்கும் உத்தியோக உயர்வு கிடைக்கும் சிலர் வந்து ஒரு ஜாப்ல இருந்து இன்னொரு குயிட் பண்ணிட்டு இன்னொரு ஜாப்க்கு போகணும்னு நினைச்சிட்டு வீங்க இந்த கம்பெனிலாம் கிடைச்சா சூப்பரா இருக்குமே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த கம்பெனியோட ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி வரும் ஏன்னா குரு அஞ்சுல இருக்காரு ஏப்ரலுக்கு அப்புறம் அஞ்சுக்கு போறாரு அப்போ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் தேடி வருங்க கரெக்டாக யூஸ் பண்ணிக்கங்க நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் அதாவது சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறது உறுதியாக உண்டு நிறைய பேருக்கு வேற இடத்துல போ வேலைக்கு நீங்க ஆசைப்பட்ட இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் உண்டு அதாவது வேலை விஷயமாகவோ தொழில் ரீதியாவோ வெளியூர் பிரயாணம் உறுதியாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது வந்திருக்கு அப்ப வெளியில போயிட்டு அலைஞ்சிட்டு திரும்ப வர மாதிரி அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும் அது உங்க தொழில் ரீதியாகவும் இருக்கலாம் ஜாப்ரீதியாவும் இருக்கலாம் படிச்சு முடிச்சிட்டு வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சில் வந்துருக்கக்கூடிய குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறாரு ஈஸியாக பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அதாவது சர்வீஸ் எக்ஸாம்க்கு எதுக்காவது நீங்கள் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா மூணில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே மாதிரி எக்ஸாம்ஸ்க்குலாம் நல்லா ப்ரிப்பர் பண்ணுங்க நீங்கள் என்ன ப்ரிப்பர் பண்ணீங்களோ அதே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது சனி வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்காருங்க அதனால் அதாவது அமைதியாக பண்ணுங்க நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணது இப்போ எக்ஸாம் எழுதுகிறதுக்கு வேற யாருக்கும் தெரிய வேண்டாம் உங்க வீட்டில தவிர அது அமைதியா அதாவது ஒரு அடக்கமா போனீங்க அப்படின்னா நீங்க சக்சஸ் பண்ணிட முடியும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா ராகு சனி எல்லாம் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க பட் ஆனா அவங்க எல்லாமே சக்ஸஸ் பண்ணனும் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் சீக்ரெட்டா பண்றது சீக்ரெட் ஆனால் விளம்பரப்படுத்தாமல் அதை பெருசா மிகைப்படுத்தாமல் இருக்கிறது தான் இந்த வருஷத்தை வரைக்கும் ரொம்ப நல்லது அதே மாதிரி படிப்பு உங்களுக்கு படிப்பில் வந்து ஏன்னா இவ்வளோ நாளாக நாளில் ராகு இருந்தாரு அது தடையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருந்தார் இப்போ அது கிடையாது ராகு கேது ஆல்ரெடி பயிற்சி ஆகிடுச்சு அப்போ படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் முன்பை விட படிப்பில் ஆர்வம் செலுத்துறது பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி ஒன்பதில் கேது வந்திருக்கு உயர்கல்வி நல்ல ரேங்க் ஹோல்டரா நல்ல வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்லையே நல்லபடியாக படித்து படிப்பை வந்து சக்ஸஸ் பண்ணி முடிச்சுட்டு கிராஜுவேட் ஆகி நல்ல நல்ல எனது நல்ல பர்சன்டேஜோடு வெளியில் உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப அருமையான காலகட்டம்ங்க படித்து முடிச்சோடனே வேலை நல்ல பிளேஸ்மெண்ட் உண்டான அமைப்புகளும் இருக்குங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து கவனமாக இருக்கணும் ரெண்டுல சனி அதனால வந்து என்னென்னா பார்வையும் ரெண்டாம் இடம் தான் அவங்க ஹோம்ஒர்க்க பார்க்கலன்னு சொல்லிட்டு இன்சாவை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அதெல்லாம் நீங்க கவனத்தோட இருக்கணும் பெண்களுக்கு அதாவது இப்போ பொதுவாவே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சனி இரண்டாம் இடத்துல இருக்குங்க பெண்கள் வந்து என்னன்னா தொழில் முன்னேற்றமா அது நல்லா இருக்கு உங்களுக்கு ஒரு வேலைக்கு போகிறீங்களா அந்த இடத்துல உங்களுக்கு நல்லா இருக்கு நீங்க விரும்பினு விரும்பக்கூடிய நகை ட்ரெஸ்ஸு அதாவது ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சேர்க்கையும் உண்டு ஆனா என்னன்னா ரெண்டில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு எதை பார்க்குது அஷ்டமத்தை பாக்குது கவனமாக இருக்கணும் நீங்க யார் கூட பேசுறீங்க பழகுறீங்க விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுக்கு இல்லாத விஷயங்களை பேசக்கூடாது சம்பந்தம் இல்லாத செயலை செய்யக்கூடாது ஐயோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு ஹெல்ப் பண்ணிருப்பீங்க அதனால உங்களுடைய நேம் ஃபுல்லா ஸ்பாயில் ஆகும் உங்களுக்கு இல்லாத எந்த விஷயத்த தொட்டாலும் நேம் ஸ்பாயில் ஆகும் ரெண்டுல இருக்க சனி எட்ட பாக்குது தேவையில்லாத அவமானங்களை தேடி தரக்கூடிய காலகட்டமாக இது பெண்களுக்கு இருக்கு அதை ால ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமா வந்து குடும்ப நபர்கள் இருக்காங்களா அவங்களோட ஆதரவே உங்களுக்கு கிடைக்காம போயிடும் நீயே அதை செஞ்ச அப்படின்னு வந்து கேட்பாங்க அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க ஸோ அதனால நீங்க செய்யக்கூடிய ஒரு செயல் வீட்டில் சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு செய்யணும் அப்படி வீட்டில் சொல்ல முடியாதது அப்படின்னா அதை செய்யக்கூடாது வீட்டில் சொன்னா இதுக்கு பர்மிஷன் கிடைக்காதுன்னு உங்களுக்கு தெரியுது பட் ஆனால் இந்த விஷயம் உங்களோட வாழ்க்கையை டெவலப் பண்ணுறதுக்கு அப்படி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் வீட்டில் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் நீங்க செய்யணும் இந்த வருஷம் அதை செய்யாதீங்க அடுத்த வருஷம் செய்யுங்க அது வந்து புரிய வந்துச்சுன்னா அந்த அந்த டைமில் அவங்களுக்கு அது புரிஞ்சு போயிடும் பட் ஆனால் இந்த ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலையில் அதை நீங்கள் செய்யாதீங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த அவமானத்துலேருந்து வெளியில் வர முடியாது அதனால மன உளைச்சல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் நீங்கள் ஒரு திடீர்னு தலைமையை கூப்பிட்டு ஒரு பொறுப்பில் உட்கார வைப்பாங்க நல்ல சம்பாத்தியம் பண்ண முடியும் பொதுமக்களுடைய ஆதரவு கிடைக்குங்க ஆனால் பொதுவாகவே அரசியல்வாதிகளாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் இருக்க சனி அது வந்து என்னன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் திடீர்னு ஒரு எதிர்கட்சியை பத்தி நீங்க பேசுறீங்கன்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா கண்டனத்துக்குரிய விஷயமா இருக்கும் அதனால உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள் வரும் அதனால நீங்க மீடியால பேசும்போது கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நீங்க என்ன அறிக்கை விடுறீங்களோ அந்த விஷயம்ல ரொம்ப கவனமா இருக்கணும் மக்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும் ஆனா ரெண்டுல இருக்கக்கூடிய சனி பொதுமக்களுடைய ஆதரவை பெற்றுத்தரும் அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை மட்டும் கவனமா இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு பதவி உயர்வு உறுதியாக உண்டு தலைமை இடத்துல உங்களுடைய புகழ் தலைமையிடம் வரைக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய போஸ்ட் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு அரசாங்க பதவியில இருக்க உங்களுக்கு இது அருமையான காலகட்டம் உங்களுக்கு வந்து என்னன்னா பெரிய அதிகாரிகள் கிட்ட இருந்து வாழ்த்துக்கள் அதாவது பாராட்டுகள் இந்த குடியரசு தினம் சுதந்திர தினம்லாம் இருக்குல்ல அதுல அவார்டு கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு ரெண்டுல சனி இருக்கு அது வருமான ஸ்தானம் தான் ஆனா அந்த இது வந்து நேர்மையாக தான் வரணும் சனி இருந்துச்சுனாலே அங்க லஞ்ச லாவணியங்களை தவிர்க்கிறது நல்லது ஏன்னா தேவையில்லாத எட்டில் வந்து பாத்துக்கிட்டு சனி அப்ப வந்து என்ன தேவையில்லாத விஷயங்களும் தேடி வந்துடும் அதனால கவனமா இருக்கணும் மூணுல செவ்வாறு ஆகு ஏ அதாவது மே மாசத்துல இருந்து ஜூன் அந்த பதினஞ்சு நாள் அப்போ வந்து என்னன்னா நீங்க பேச பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி யாருக்கிட்டேயாவது பேசுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ரெக்கார்ட் பண்றது கேமரா வச்சுட்டு ரெக்கார்ட் பண்றது அப்புறம் வந்து என்னென்னா கால் ரெக்கார்டிங் வீடியோ ரெக்கார்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மூணாம் இடத்துல ஸ்கோச் அளத்தில் சேரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுடைய சுய சுயஜாதகத்தில் செவ்வாறாகு இருந்துச்சுன்னா கண்டிப்பா லைஃப் டைமில் உங்களுக்கு எப்பயாவது ஒரு டைம் அந்த ரெக்கார்டிங் ப்ராப்ளம் வந்துடும் ரெக்கார்டிங் ப்ராப்ளம்னா நீங்கள் கேஷுவலாக பேசுவோம் பேசுறதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இன்னொருத்தட்ட போட்டு காமிக்கலாம் அதாவது ஒருத்தரை பற்றி இன்னொருத்தட்ட குறை சொல்றது தேவையில்லாம கால் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணால் அது உங்களுக்கு எதிராக பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் பொதுவாகவே வந்து பேசும்போது என்ன பேசணும் ஒருத்தவங்க பார்க்கும்போது நம்ம வந்து என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருந்துக்கோங்க அதாவது இன்டெரெக்டாக நான் சொல்கிறேன் இப்போ வீடியோ இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸே இருக்கிறாங்க பொண்ணுங்க அப்படின்னா கிட்ட நீங்கள் பேசும்போது வீடியோ காலில் பேசக்கூடாது கால் பேசுகிறீங்கனாலும் அதை வந்து என்னன்னா கரெக்டாக ஹோம்ஒர்க் கேட்குறீங்கன்னா அதை கரெக்டாக பேசிட்டு அப்பயே வச்சிடணும் இல்லைன்னா அது தேவையில்லாததை வச்சு உங்களுக்கே ஆப்போசிட்டாக பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்துடும் கவனமாக இருக்கணும் நீங்கள் முக்கியமா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அதுவும் இந்த செவ்வா கோச்சாரத்துல செவ்வாறாக சேரும்போது பதினஞ்சு நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது யார் கூட போறீங்க எங்க போறீங்கன்னு அட்ரெஸ் எல்லாம் பேரண்ட்ஸ் கிட்ட வீட்டில இருக்கவங்க எல்லாம் கொடுத்துட்டு போகணும் கணவன் மனைவி வந்து என்னன்னா அவங்களுக்கு இடையே பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சுமூகமா தீர்ந்த அந்த பிரச்சனைகள்லாம் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆயிட்டு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பூர்வீக சொத்துக்கள் அதாவது தாய் தந்தை சொத்துக்கள் பெற்றோருடைய சொத்துக்களும் வந்து சேரக்கூடிய அமைப்பு இவ்ளோ நாள அதுல ஏதாவது ஒரு தடை தாமதம் ஏதாவது ஒரு நெருக்கடிகள் இருந்தாலும் எல்லாமே விலகி இந்த காலகட்டங்கள்ல உண்டான வாய்ப்பு இருக்கு சொந்தமா வீடு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு குரு அஞ்சல இருக்கிறாரு உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஆண்டாக தான் இது அமையுது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து நீண்ட தூர பிரயாணத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு வந்து வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை கொடுக்கும் புனித பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி வரும் புனித யாத்திரை புனித நதிகள்ல நீராடக்கூடியது இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு வெளிநாடு போறது அப்பர்ச்சு கிடைக்கும் கேது வந்து ஒரு மந்திர உபாசனை ஒரு தெய்வ உபாசனை நல்ல குருநாதர் இந்த மாதிரி உங்களோட கவனத்தை செலுத்தும் போது அது அப்படியே உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது குருநாதருடைய பிளெஸிங்ஸ் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடியது தெய்வமே உங்க வீட்டுக்கு வரதுக்கு அமைப்பெல்லாமே இருக்கு ஐந்தாம் இடத்துல குருங்கும் போது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நீங்க எந்த ஒரு தெய்வத்தை உபாசன பண்ணாலும் அந்த தெய்வத்துடைய சக்தி உங்களுக்கு பரிபூரணமாக வரும் அருளாசிகள் பரிபூரணமாக வரும் சொல்ல முடியாது தெய்வமே நேரில் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்தாலும் கொடுக்கலாம் அதாவது நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா தெய்வம் வந்து நேர்ல காய்ச்சி குடுக்கிறதுனா அது மனித ரூபமா ஏதாவது ஒரு செயலை நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்குறது அதுதான் தெய்வத்தோடைய நேரடி இது அது சினிமாவில் காமிக்கிற மாதிரி வேலை எல்லாம் வச்சுட்டு வராது நிறைய பேர் இத கீழே கமெண்ட்ஸ்ல போடுறீங்க அதுக்காக இதை மென்ஷன் பண்றேன் தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் அமையும் பொதுவாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கலைத்துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி அரசியல் எல்லாத்துக்குமே முன்னேற்றமும் வந்து மா மாற்றமும் உண்டு அதே மாதிரி கவனமாக இந்த சனியுடைய இது வந்து தாக்கம் ரெண்டாம் ஸ்தானம் வாக்கு ஸ்தானத்தில் இருக்குது குடும்ப ஸ்தானத்தில் அதனால பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துட்டாலே இந்த ரெண்டாயிரத்தி வந்து ஒரு சிறப்பான ஆண்டாக தான் உங்களுக்கு அமையும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நால பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களோட சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க நன்றி வணக்கம்